Mind and Money channel viewers அனைவருக்கும் வணக்கம். அஹ் இன்றைக்கு மார்க்கெட்டில் என்ன நடந்ததுன்றதை பார்ப்போம். அஹ் மூணு நாளாக பார்த்தீங்கன்னா சென்செக்ஸ் கீழே இறங்கிக்கிட்டே இருக்குது. ஆல்மோஸ்ட் ரெண்டாயிரம் புள்ளிகள் இழந்திருக்கு. ஸோ அதனால் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் ஆறு லட்சம் கோடி லாஸ் ஆகிருக்கும். அநேகமாக எல்லாருடைய போர்ட்ஃபோலியோலையும் நிறையா ரெட்டு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ என்னோடய போர்ட்ஃபோலியோலையும் ரெட்டு இருக்குது, இப்போ நிறையா ரெட்டு இருக்குது. இது எதனால் இந்த மார்க்கெட் வந்து லாஸ்ட் த்ரீ டேஸாக ட்ராப் ஆகிட்டு இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, மேஜராக வந்து அமெரிக்கா ஃபெடரல் ரிசர்வோட ரேட் கட்டு இன்றைக்கி நைட்டு மிட் நைட்டு வந்து அநேகமாக தெரியும். ஸோ அதை பொறுத்து தான் இந்த மார்க்கெட் ஃபர்தராக எப்படி போகுன்றது தெரியும். ஏன்னா இவ்வளோ டூ தௌசண்ட் பாயிண்ட்ஸ் ட்ராப் ஆகிருக்கு. நல்ல நியூஸ் வந்தாலும் நாளைக்கு எந்த அளவுக்கு வந்து இந்த two hundred two thousand points drop ஆனது எவ்வளோ தூரம் கவர் அப் ஆகுன்றது தெரியாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா அமெரிக்கா டாலருக்கு எதிரான இந்திய ரூபாயின் மதிப்பும் பயங்கரமாக சரிவு அடைஞ்சிட்டே போயிட்டே இருக்குது. ஸோ இதனால் என்ன ஆகுதுன்னா ட்ரேட் டெபிசிட் இருக்கிறதால இதுவும் ஒரு ப்ரெஷர் இருக்குது. அதே மாதிரி எஃப்ஐஎஸ் பார்த்தீங்கன்னா நவம்பர்லேருந்து விற்றாங்க, அக்டோபரில் விற்றாங்க, இப்போவும் விற்றுக்கிட்டு இருக்காங்க. ஸோ எஃப்ஐஎஸும் பார்த்தீங்கன்னா நார்மலாக ஃபார் கிறிஸ்மஸ் அண்ட் நியூ இயர்க்கு டூ வீக்ஸ் அவங்க நல்லா லீவ் போட்டு போயிடுவாங்க. பட் இருந்தாலும் இந்தியாவிலேருந்து மற்ற இடத்துக்கும் இப்போ வேறு கண்ட்ரீஸில் என்ன ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குன்றதையும் பார்க்குறாங்க எஃப்ஐஎஸ். ஏன்னா இந்தியாவோட ச மார்க்கெட்டும் வந்து ஓவர் வேல்யூடாக இருக்குன்றதை அவங்க நினைக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா ஹெவி வெயிட்டு பேங்க் ஃபங் பேங்க்கினுடைய பங்குகளும் வந்து பயங்கரமான சரிவை சந்திச்சிருக்கு. இது இதனால தான் இந்த லாஸ்ட் த்ரீ டேஸாக இந்த ச பங்குச்சந்தையினுடைய வீழ்ச்சி அதிகமாகிட்டே இருக்குது. இன்னைக்கு இன்றைக்கும் வீழ்ச்சியில் தான் இருந்தது. ஸோ நாளைக்கு இன்னைக்கு நைட்டு யூஎஸ் ஃபெடரல் ரிசர்வனுடைய அனௌன்ஸ்மெண்ட்டை பொறுத்து நாளைக்கு மார்க்கெட்டு எப்படி இருக்குன்றது தெரியும். பார்த்தீங்கன்னா என்ன நிஃப்டி வந்து almost one thirty seven points drop ஆயிடுச்சு. ஆல்மோஸ்ட் பாயிண்ட் சிக்ஸ் பர்சன்ட் வந்து இன்னைக்கு ட்ராப்பில் முடிஞ்சுது. அதே மாதிரி சென்செக்ஸை பார்த்தீங்கன்னா five hundred and two points கீழே இறங்கி பாயிண்ட் சிக்ஸ் டூ பர்சன்ட் வந்து இன்னைக்கு முடிவடையும் போது க்ளோஸ் ஆச்சு. ஸோ இண்டிசஸ் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஆல்மோஸ்ட் இந்த எல்லா இண்டிசஸுமே நெகட்டிவ்ல தான் க்ளோஸ் ஆகிருக்கு. எந்த இண்டிசஸும் வந்து பாசிட்டிவ் கிடையாது. நிஃப்டி நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி பார்த்தீங்கன்னா ஒன்று புள்ளி மூணு பர்சன்ட் ட்ராப் ஆகிருக்கு. Nifty hundred point seven three, Nifty two hundred point seven one, Nifty five hundred point seven zero, Nifty mid cap fifty வந்து point six six. So almost எல்லா இண்டிசஸும் வந்து நெகட் நெகட்டிவ்ல தான், ரெட்டில் தான் க்ளோஸ் ஆகிருக்கு. ஸோ ஒன்று பார்த்தீங்கன்னா இங்கே டைரெக்டாக ஷேர் வாங்குறதுக்கும் இண்டிசஸ் கலெக்ட் வா வாங்கி வச்சுருந்தா ஸோ அதில் என்னன்னா லாஸஸ் வந்து மினிமைஸ் ஆகலாம். இப்போ ஒரு சில ஷேர்ஸ்லாம் ஹெவியாக லாஸ் ஆகுது. பட் ஆனால் இண்டெக்ஸ் ஃபண்டில் வந்து அந்த அளவு லாஸ் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி கிடையாது. ஸோ இறங்கினாலும் கம்மியாக தான் இறங்கும், ஏறும்போது அந்த பர்சன்டேஜ் கம்மியாக தான் ஏறும். ஸோ பட் அந்த அதே நேரத்தில் நீங்கள் வந்து ஃபண்டு லாஸ் ஆகிறதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி இதில் கம்மி கம்பேர் டு டைரக்ட் ஷேரில் இன்வெஸ்ட் பண்ணுறது இல்லை. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டாப் ஃபைவ் ஷேர்ஸ் எது எது இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ட்ரெண்டு கீழே இறங்குச்சு. இப்போ வந்து மறுபடியும் இது மேலே ஸ்லோவாக மேலே போயிட்டுருக்கு. Two point four eight percent வந்து சேஞ்ச் ஆகிருக்கு. அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா டாக்டர் ரெட்டி. டாக்டர் ரெட்டியும் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் டூ டேஸே பாசிட்டிவ்ல இதாகிட்டு இருக்கு. பார்த்தீங்கன்னா last one month thirty forty டேஸாக வந்து ரெட்டில் தான் இருந்துட்டு இருந்து இப்போ ஸ்லோவாக அது வந்து பாசிட்டிவ் போயிட்டுருக்கு. சிப்லாவும் பார்த்தீங்கன்னா இதுவும் கொஞ்சம் பாசிட்டிவ் மொமெண்டம் காமிச்சிட்டு இருக்கு. ஸோ ஓவராலாக பார்த்தீங்கன்னா ஃபார்மா ஷேர்ஸ் வந்து கொஞ்சம் பாசிட்டிவ்ல இருந்துட்டு இருக்கு. விப்ரோ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒரு பர்சன்ட் கெயின். ரிலையன்ஸ் நேற்று வந்து ட்ராப்பில் இருந்தது, இன்றைக்கி கொஞ்சம் கெயின் ஆயிருக்கு point seven three percent. But ஆனால் நேற்றைய ஓப்பனிங் அளவுக்கு போகலை. பட் ஆனால் பாயிண்ட் செவன் த்ரீ பர்சன்ட் வந்து கெயின் ஆயிருக்கு. அதே மாதிரி யார் யார் நெகட்டிவ் க்ரோத்னா டாடா மோட்டார்ஸ் லாஸ்ட்டு அக்டோபர் நவம்பர்லேருந்தே டாடா மோட்டார்ஸ்க்கு வந்து கொஞ்சம் ஆட்டத்தில் தான் இருக்குது. இப்போ பார்த்தீங்கன்னா Tata Motors almost seven fifty seven வந்துருச்சு. Two point nine two percent ட்ராப்பில் இருக்குது. Power Grid two point four six percent drop ஆயிருக்கு. பெல் வந்து பார்த்தீங்கன்னா one point nine five percent drop ஆயிருக்கு. என்டிபிசி பார்த்தீங்கன்னா one point eight three percent drop ஆயிருக்கு. ஜேஎஸ்டபிள்யூ ஸ்டீல் வந்து one point seven seven percent drop ஆயிருக்கு. இன்னைக்கு மேஜர் நியூஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா விஷால் மெகா மார்ட் யாருக்கெல்லாம் வந்து ஐபிஓ கிடைச்சதோ பார்த்தீங்கன்னா இன்னைக்கு செம லக்கி. ஐபிஓ ப்ரைஸ் வந்து செவன்ட்டி எயிட் ருபீஸு. க்ளோஸ் ஆனதும் வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி நாலு ரூபாய்க்கு ஆல்மோஸ்ட் இருபத்தாறு ரூபாய் கெயின். ஒரு ஷேருக்கு இருபத்தாறு ரூபாய் கெயின். ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா thirty three point three three percent வந்து சிங்கிள் டேல கெயினாக இருக்குது. ஸோ யாருக்கெல்லாம் அந்த அதிர்ஷ்டம் கிடைச்சதோ வாழ்த்துக்கள். அதில் நானும் ஒரு ஆள். Thirty three point three three percent. ஆனால் ஒரு நல்ல ஒரு ஐபிஓ ஓப்பன் ஆனதில் நல்ல லாபம் இன்னைக்கு. அடுத்த ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா சாய் லைஃப் சயின்ஸு. இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா ஐபிஓ ப்ரைஸ் வந்து ஐநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. இன்றைக்கி க்ளோஸ் ஆனது வந்து பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ருபீஸ்க்கு க்ளோஸ் ஆச்சு. ஒரு ஷேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஒரு ரூபா கெயின். இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா எயிட்டீன் பாயிண்ட் ஃபோர் பர்சன்ட் வந்து கெயினில் இன்றைக்கி க்ளோஸ் ஆச்சு. இதை வாங்கிய யார் யாருக்கெல்லாம் ஐபிஓ கிடைச்சதோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அதுக்கடுத்த ஷேர் பார்த்தீங்கன்னா மொபிக்விக். ஸோ மொபிக்விக் வந்து எல்லாருமே எதிர்பார்த்தாங்க இந்த ஷேர் வந்து நல்லா போகும் அப்படின்ட்டு. நான் அப்ளை பண்ணியிருந்தேன், ஆனால் எனக்கு கிடைக்கல. பார்த்தீங்கன்னா இது வந்து ஐபிஓ ப்ரைஸ் வந்து டூ செவன்ட்டி நைன். ஆனால் க்ளோசிங் இன்றைக்கி வந்து four forty, one sixty one rupees. ஒரு ஷேருக்கு வந்து நூற்றி அறுபத்தோரு ரூபாய் கெயினில் போயிருந்துருக்கு. ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா fifty seven point seven one percent gain ஒரே நாளில். ஆல்மோஸ்ட் ஐபிஓவில் யார் யாருக்கெல்லாம் போட்டிருந்தீங்களோ கிடைச்சிருந்தோ அவங்களுக்குலாம் எல்லாருக்குமே lucky. I think it's a big gain. நிறையா.
ஷேர்ஸ் வந்து நெகட்டிவ்ல ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. பட் இன்னைக்கு வந்த இந்த மூணு ஐபிஓஸும் நல்ல கெயினில் க்ளோஸ் ஆகிருக்கு. வாழ்த்துக்கள் யார் யாருக்கு கிடைச்சதோ அனைவருக்கும் வாழ்த்துக்கள். அடுத்து நம்ம பார்க்க போகிறது பார்த்தீங்கன்னா சில ஷேர்ஸ் வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவை டச் ஆகிட்டு இருக்கு. ஸோ இந்த ஷேர்ஸ்லாம் கொஞ்சம் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். ஒன்று பார்த்தீங்கன்னா ஆர்த்தி இண்டஸ்ட்ரீஸ். பட் ஆனால் இந்த ஷேர் வந்து ஈவன் நவம்பர்லேயே வந்து டச் ஆயிடுச்சு, மறுபடியும் இப்போ வந்து அதற்கும் கேளுங்க இது டச் ஆகிட்டு இருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஏஷியன் பெயிண்ட்ஸ். ஏஷியன் பெயிண்ட்ஸு பார்த்தீங்கன்னா காம்படிஷன் அதிகமானதால் இந்த ஷேரும் வந்து தடுமாறிக்கிட்டு தான் இருக்குது. இதுவும் வந்து இன்றைக்கி வந்து நியூ ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவை டச் ஆகிட்டு இருக்கு. அதுக்கு அடுத்த ஷேர் ஷேர்ஸ் பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க். பந்தன் பேங்க்கும் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் இதுவும் ஒரு ஷேர் வந்து நான் வாங்குவேன். ஆல்மோஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி அறுபது ரூபாயில் நூற்றி அறுபத்தஞ்சு நூற்றி எழுபது வாங்கிட்டு ஒரு one eighty one ninety one ninety வரும்போது கொடுத்துருவோம். ஸோ இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவை டச் பண்ணியிருக்கு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டிமார்ட். இந்த ஷேரும் ஒரு காலத்தில் பயங்கரமாக வேகமாக ஏறிக்கிட்டே இருந்த இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவை டச் ஆகிருக்கு. Almost three thousand five hundred and fourteen ருபீஸில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா பேங்கிங் செக்டரில் வந்து எல்லா பேங்க்ஸும் வந்து ஓரளவு நல்லா பண்ணிகிட்டு இருக்காங்க. அந்த விதத்தில் பார்த்தீங்கன்னா பந்தன் பேங்க்கு, அதுக்கப்புறம் இண்டஸ்இன் பேங்க்கு. இண்டஸ்இன் பேங்க்கு மறுபடியும் நைன் சிக்ஸ்டி செவன் போயிடுச்சு. இந்த ஷேரும் பார்த்தீங்கன்னா நியூ ஃபிஃப்டி டூ வீக்ஸை டச் பண்ணிக்கிட்டே இருக்குது. ஸோ இந்த ஷேரும் நீங்கள் வாட்ச் பண்ணலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா டாடா டெக். டாடா டெக் லிஸ்ட் ஆகி நல்லா ஜம்பில் போயிட்டு இருந்தது. இந்த ஸ்டாக்கும் பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி டூ வீக்ஸ் லோவை டச் பண்ணுது. Almost nine hundred and fourteen ருபீஸில் பாயிண்ட் நைன் ஃபைவ்க்கு இன்றைக்கி ட்ரேட் ஆகிட்டு இருந்தது. ஸோ இதெல்லாம் பார்த்தா இந்த என்னை பொறுத்த வரைக்கும் இதில் ஒரு சில ஷேர்ஸை பார்க்கலாம், வெயிட் பண்ணி பார்க்கலாம் இது எப்படி இருக்கும் அப்படின்றத. அதுக்கடுத்தது கோல்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கோல்டு ஜஸ்ட் ஒரு பதினஞ்சு ரூபா தான் கம்மியாக இருக்குது. டுவெண்ட்டி டூ கேரட்டில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ப்ரைஸ் வந்து almost seven thousand one hundred and thirty five. Gold வந்து நீங்கள் வந்து ஃபிசிக்கல் கோல்டை விட என்னை பொறுத்த வரைக்கும் கோல்டு பீஸு இல்லைன்னா கோல்டு இடிஎஃப்ல டெய்லி பேசிஸில் போட்டு வச்சுக்கிட்டே வந்தீங்கன்னா ஒரு அமௌண்ட் சேர்ந்துக்கிட்டே இருக்கும். ஸோ ஏற்றம் இறக்கம் இருந்தாலும் அது வந்து கவரப் ஆகிடும். பார்த்தீங்கன்னா கோல்டு வந்து ச எந்த அளவுக்கு ஏறிச்சோ அந்த லாஸ்ட் ஒன் மந்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆல்மோஸ்ட் லாஸ்ட் டென் டேஸில் அந்த ப்ரைஸ் வந்து அப்படியே அந்த ஒரு ஆல்மோஸ்ட் செவன் தௌசண்ட் ஒன் ஹண்ட்ரட்லேருந்து செவன் தௌசண்ட் டூ ஹண்ட்ரட்குள்ளே தான் இருக்குது. ஸோ இது போய் அதுக்கு மேலே ஏறலை. ஸோ இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி நீங்கள் பார்க்கலாம். ஸோ இந்த டுவெண்ட்டி டூ கேரட்டை வந்து அதாவது இடிஎஃப் மூலமாக கோல்டு இடிஎஃப் இல்லாட்டினா கோல்டு பீஸ் மூலமாக இதை கண்டினியூஸாக சேர்க்கறதுக்கு பாருங்கள். ஸோ இன்றைக்கி நைட்டு தான் என்ன நடக்க போகுது அப்படின்றது, ஜெராம் ஃபோல்டு வந்து என்ன சொல்ல போகிறாரு அப்படின்றத பார்க்கணும். ஸோ அவர் என்ன சொல்கிறத பொறுத்து தான் இன்றைக்கி ரேட் கட்டு இருக்கா அப்படின்றத பொறுத்து தான் நாளைக்கு மார்க்கெட்டு தெரியும். ஸோ அதை பொறுத்து தான் உலக மார்க்கெட்டும் வந்து எப்படி இருக்க போகுதுன்றதை பார்க்க போகிறோம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஐடிசியினுடைய hotel demerger record date announce பண்ணிட்டாங்க.
அதாவது sixth January twenty twenty five. ஆனால் எஃபெக்டிவ்ல வந்து எப்போன்னு பார்த்தீங்கன்னா ஜனவரி டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து இது வந்து எஃபெக்டிவாக இருக்கும். ஸோ அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, ஐடிசி வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ஷேரை அவங்க வச்சுக்கிட்டு பேலன்ஸ் சிக்ஸ்டி பர்சன்ட் ஷேரை வந்து ஷேர் ஹோல்டருக்கு கொடுக்கறதுக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஒரு நல்ல ஒரு நியூஸ். எல்லாருக்கும் ஐடிசி ஷேர்ஸ் வச்சுறவங்களுக்கு ஐடிசியினுடைய ஹோட்டல் ஷேரும் உங்களுக்கு கிடைக்கும். அனைவருக்கும் நன்றி, வணக்கம். அநேகமாக இந்த இந்த இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.